மாளிகை கூட கோபுரங்களை கட்டி வாழ்வதுதான் வாழ்க்கையா? என்னென்ன இன்பங்கள் உண்டு என்று பட்டியல் போட்டு வைத்துக் கொண்டு ஒவ்வொரு இன்பமாக அனுபவித்து விட்டுத்தான் சாவது என்று தீர்மானித்து வாழ்வதுதான் வாழ்க்கையா? என் குடும்பம், என் மனைவி, என் மக்கள், என் செல்வம், என் சொத்து என்றெல்லாம் ஒரு சுற்றுச்சுவரை எழுப்பிக் கொண்டு அதற்குள்ளேயே முட்டி மோதி முடிந்து போவதா வாழ்க்கை? விவேகானந்தர் சொல்லுகிறார், எந்த மண்ணுக்கும் இல்லாத பெருமை என் இந்திய மண்ணுக்கு உண்டு என்கிறார். உலகிலேயே என் மண் தான் ஆன்மீக பூமி என்று சொல்லுகிறார். ஏன் அடிக்கடி அந்த வார்த்தையை இளைஞர்களும் சொல்லுகிறார்? அவர் ஒரு முறை சொல்லுகிறார், அன்பு, நேர்மை, பொறுமை இந்த மூன்றை தவிர இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ்வதற்கு நமக்கு வேறு எதுவுமே தேவையில்லை என்று சொல்கிறார். பாரதியும் விவேகானந்தரும் சமகாலத்தில் வாழ்ந்தவர்கள். இருவரும் 39 வயதில் முடிந்து போகிறார்கள். அந்த பாரதி தன்னுடைய கவிதையில் எங்கெங்கோ சொல்லுகிறார், பாட்டினில் அன்பு செய், அன்பு உடையோர் மேலோர், ஆவியின் உள்ளும் அறிவின் இடையிலும் அன்பை வளர்த்திடுவோம் என்று சொல்கிறார். வேகமாக சொல்கிறார், முரசு கொட்டும் பொழுது கூட அன்பென்று கொட்டு முரசே என்று சொன்னவன் பாரதி. கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லுகிறான், இந்த உலகத்தில் இருக்கின்ற அத்தனை மனிதர்களையும் பார்த்து ஒரு தவம் செய்யுங்கள் என்று சொல்லுகிறான். ஒரே ஒரு தவம் செய்யுங்கள். செய்க தவம், செய்க தவம், நெஞ்சே தவம் செய்தால் எய்த எண்ணியதை எய்தலாம். என்ன தவம் செய்ய சொல்கிறான்? இவ்வையகத்தில் அன்பிற் சிறந்த தவமில்லை, அன்புடையோர் இன்புற்று இருத்தல் இயல்பு. இந்த 4 வரியை மட்டும் படித்துவிட்டு பாரதியை நீங்கள் மூடிவிடுங்கள், வேறு எதுவுமே தேவையில்லை. இந்த உலகத்தில் நாம் வந்ததனுடைய நோக்கம் என்ன? மகிழ்ச்சியாக வாழ்வதற்காகத்தானே. எவனாவது எனக்கு துன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்றால் சொல்லுவான், ஆண்டவா நான் அடுக்கடுக்காக துன்பங்களை அனுபவிக்க விரும்புகிறேன், அதற்கு ஏற்பாடு செய் என்றால் சொல்லுவான். புழுவிலிருந்து எல்லா உயிரினங்களும் விரும்புவது மகிழ்ச்சியைத்தானே, இன்புறுவதைத்தானே. அன்பு உடையார் இன்புற்று இருத்தல் இயல்பு என்று சொல்லுகிறார். அந்த அன்புதானே இந்த உலகத்தில் தேவை. அந்த அன்பு இப்பொழுது கிடைக்கிறதா? நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அன்பு சார்ந்த உலகம்தான் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றதா? எந்த ஒரு செயலுடைய முடிவை பார்த்தாலும் அதனுடைய முடிவு பணம். எந்த செயலினுடைய கடைசி புள்ளியை பார்த்தாலும் பணம். இந்த மனிதனுடைய தேவை இன்றைக்கு இரண்டாக மாறிவிட்டது. பொருள் தேட்டம், இன்ப நாட்டம். இந்த இரண்டை தவிர வேறு எதுவுமே இல்லை என்ற சூழ்நிலைக்கு இந்த மனித குலம் வந்துவிட்டது. எங்கே அன்பு இருக்க முடியும்? அன்புதான் தேவை. ஓடி ஓடி உழைத்து கோடி கோடியாய் சம்பாதித்து அதன் மூலமாகத்தான் அனைத்து விதமான சுகங்களையும் நான் பெற முடியும் என்று நினைத்தால் அதை விட இந்த உலகத்தில் முட்டாள்தனம் ஏதும் இருக்க முடியுமா? ஒரு கவிஞன் சொல்லுகிறான், இப்படி சம்பாதிக்கிறவர்களை பார்த்து சொல்லுகிறான், தாசில்தார் வீட்டு நாய் செத்து போனது, ஊரே திரண்டு நின்றது, தாசில்தார் செத்து போனார், ஒரு நாயும் வரவில்லை என்று சொல்லுகிறான்.
இதுதான் இந்த உலகம், இதுதான் பணத்தினுடைய மரியாதை. ஆகவே அதற்காக பணமே தேவையில்லை என்று நான் சொல்லவில்லை. பணம் தேவை, அது நமக்காக மட்டுமே இருக்கக்கூடாது. நம் குடும்பம், நம்முடைய மக்கள் என்ற அந்த சுயநல சிந்தனையோடு இருக்கக்கூடாது. சக மனிதர்களை நேசிக்காத வாழ்வு ஒரு வாழ்வா? சக மனிதர்களோடு நாம் அன்பு செலுத்த வேண்டும், சக மனிதர்களை நேசிக்க வேண்டும். ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், விலங்கு வெளியே இருக்கிறது, மனிதன் நானாக இருக்கிறேன், கடவுள் வானத்திலே இருக்கிறான் என்ற புரிதலே தவறு. விலங்கு எனக்குள் இருக்கிறது, மனிதனும் நான் தான், கடவுளும் நான் தான். விலங்கும் நான், மனிதனும் நான், கடவுளும் நான். ஆனால் எப்பொழுது நாம் விலங்காக இருக்கிறோம், எப்பொழுது நாம் மனிதனாக மாறுகிறோம், எப்பொழுது கடவுளாக போகிறோம்? ஆன்மீகம் என்பது என்ன? கடவுளை பற்றியே பேசிக் கொண்டிருப்பது ஆன்மீகம். ஒரு கட்டத்தில் கடவுளோடு பேசுவதுதான் ஆன்மீகம். எப்பொழுது நாம் விலங்காக இருக்கிறோம்? நான் என் சுகம், என்னுடைய வலி, என்னுடைய வேதனை என்று என்னை பற்றி மட்டுமே நான் சிந்தித்துக் கொண்டிருக்கும் வரையில் நான் விலங்காகவே வாழ்ந்து விடுகிறேன். இந்த உலகத்தில் விலங்குக்கும் பறவைக்கும் ஒரு லட்சியம் என்பது மூன்றே மூன்று தான். ஒரு விலங்கின் லட்சியம், வாழ்வின் லட்சியம் மூன்று. ஒரு பறவையின் வாழ்வின் லட்சியம் மூன்று. எந்த உயிரினமாக இருந்தாலும் அதனுடைய வாழ்வின் லட்சியம் மூன்று. என்ன தெரியுமா? பசி எடுத்தால் இரை தேடுவது, தாகம் எடுத்தால் தண்ணீர் குடிப்பது, பிணம் எடுத்தால் துணை தேடுவது. இந்த மூன்றை தவிர விலங்குக்கும் பறவைக்கும் எந்த லட்சியமும் கிடையாது. ஒரு விலங்கு இன்னொரு விலங்கு குறித்து சிந்திக்காது, ஒரு பறவை இன்னொரு பறவைக்காக அழாது. மனிதர்களாகிய நாமும் பசி எடுத்தால் உண்பது, தாகம் எடுத்தால் தண்ணீர் குடிப்பது, பிணமெடுத்தால் துணையோடு இணைவது என்றுதான் இருந்தால் நாமும் விலங்கும் ஒன்றுதான். ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் ஆடு, மாடு, புலி, சிங்கம் இதுதான் உலகத்தில். இதை விட உலகத்தில் நான் பெரியவன் என்று மார்த்தட்டிக் கொள்ளாதே, இவையெல்லாம் உன்னை விட பெரியவை. ஒரு புலி புலியின் இயல்போடுதான் இருக்கும். ஒரு புலியால் சிங்கத்தின் இயல்பை பெற முடியாது. ஒரு சிங்கத்தால் சிறுநரியை போல் தந்திரம் காட்ட முடியாது. ஒரு நரியால் நாயை போல் நன்றி கொள்ள முடியாது. ஒரு நாயால் பாம்பை போல் படம் எடுக்க முடியாது. அந்தந்த விலங்கும் அதனதன் இயல்புக்கு ஏற்றபடிதான் நடக்கும். எல்லா விலங்குகளின் தன்மையும் ஏற்றபடி ஒரு விலங்கு இந்த மண்ணிலே நடமாடுகிறது என்றால் அது மனித விலங்காகிய நாம் தான். ஒரு நேரத்தில் பாம்பாவே, ஒரு நேரத்தில் நரியாவே, ஒரு நேரத்தில் புலியாவே, நினைத்த நேரத்தில் நினைத்த வடிவத்தை எடுக்க முடியும். என்னால் இந்த மனத்தை வைத்துக் கொண்டு எதுவரையில் நான் விலங்காக இருந்தேன்? 27 வயதில் எனக்கு திருமணமானது. அதுவரை நான் படிக்க வேண்டும், நான் சம்பாதிக்க வேண்டும், நான் நன்றாக இருக்க வேண்டும். என் வலி, என் வேதனை, எனக்கு காய்ச்சல் வந்தால் வலிக்கும், இன்னொருவருடைய காய்ச்சல் எனக்கு தெரியுமா? தெரியாது. இப்படி என்னை பற்றி மட்டுமே நான் சிந்தித்துக் கொண்டிருந்த வரையில் நான் விலங்காக இருந்தேன்.
திருமணம் என்ற பெயரில் ஒரு பெண்ணின் கரத்தை நான் பிடித்த பொழுது என் அன்பு வட்டம் கொஞ்சம் விரிய தொடங்கியது. நேற்று வரை எனக்கு மட்டுமே இருந்த வலி இப்பொழுது என் மனைவிக்கு காய்ச்சல் என்றால் எனக்கு வலிக்கிறது. நாங்கள் பெற்ற பிள்ளைகளுக்கு ஒன்று என்றால் என் இதயம் தவிக்கிறது, துடிக்கிறது. இப்பொழுது நான் மனிதனாக மாறத் தொடங்கிவிட்டேன். ஆனால் மனிதனாக மட்டுமே நாம் வாழ்ந்து மனிதர்களாகவே மரித்து போகிறோமே தவிர இறைநிலையை அடைவது எப்பொழுது? எப்பொழுது இறைவன் ஆவது? இறைவன் என்பவன் யார்? மயில் மீது சவாரி செய்கின்ற முருகனா? பெருச்சாலி மீது உட்கார்ந்து காட்சி தருகின்ற பிள்ளையாரா? கருடன் மீது பறந்து கொண்டே காட்சி தருகின்ற பெருமாளா? யார் இறைவன்? இறைவன் என்றால் என்ன? இறைமை என்றால் முழுமை என்று பொருள். எப்பொழுது நான் முழுமை அடைவது? பிண்டமாக இந்த மண்ணிலே பிறந்த நான் முழுமையை நோக்கி பயணிப்பது எப்பொழுது? வைணவ தரிசனத்தில் ராமானுஜர் சொல்லுகிறார், யார் வைணவன் தெரியுமா? நெற்றியிலே திருமண் பூசிக்கொள்பவன் வைணவன் இல்லை. அன்றாடம் கோயிலுக்கு சென்று பெருமாளை வழிபடுவன் வைணவன் இல்லை. மாதம் தவறாமல் திருப்பதிக்கு சென்று அங்கு இருக்கின்ற கோயில் உண்டியலிலே கொட்டிவிட்டு வருபவன் வைணவன் இல்லை. யார் வைணவன் தெரியுமா? வீதியிலே ஒருவன் விழுந்து கிடந்தால் அங்கே விழுந்து கிடப்பவன் வேறொருவன் இல்லை, அது நான் என்ற உள்ளம் எவருக்கு எழுகிறதோ அப்படி விழுந்து கிடப்பவனுடைய இருதயத்திலிருந்து ரத்தம் வழிந்து ஓடுமானால் ஓடுகின்ற ரத்தம் அவனுடையதல்ல என்னுடையது என்று துடிப்போடு ஓடி அவனை அணைத்துக் கொள்பவன் எவனோ அவன்தானடா வைணவன், அவன்தானடா இறைவன். அன்பு செலுத்து என்று சொல்லுகிறான். அதனால்தான் அருணகிரிநாதர் சொல்லுகிறார்.